சரசுமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் விக்னேஷ், வாங்க.
இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கீங்க சொல்றீங்களா?
என்ன சமையல் பார்க்கலாமா? நான் பண்ணது கொஞ்சம் தான், ஆனா நீங்க வந்து ரொம்ப சூப்பரா கலக்கி இருக்கீங்களே.
நீங்க சமைச்சதும் சூப்பர் தான்.
கலக்கி கலக்கியா சூப்பரா கொண்டு வந்துட்டீங்க.
அவ்வளோதான், கலக்கலக்கி கொண்டு வந்தாச்சு. இப்போ என்னென்னு பார்ப்போமா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்கள் பண்ணியிருக்கிற அரிசி பருப்பு சாதம் வித் சூப்பராக தொட்டுக்கிறதுக்கு நெய், அப்புறம் சுட சுட சாதம், அப்புறம் கொண்டக்கடலை, ப்ராக்கோலி, கேரட்டு எல்லாம் போட்டு தக்காளி பழம்லாம் கட் பண்ணி போட்டு கொத்தமல்லி எல்லாம் தூவி சூப்பரான ஒரு சாலடு.
ம் ம்
அதுக்கப்புறம் கோசு மல்லி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு ஊற வச்சு கேரட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன போட்டீங்க?
வெள்ளரிக்காய், வெங்காயம்.
வெள்ளரிக்காய் வெங்காயம் போட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து 3 கலரில் வந்து பார்த்தீங்கன்னா குடமிளகா வச்சு கட் பண்ணி போட்டு பரங்கிக்காய், கேரட்டு எல்லாமே வந்து பச்சை, ஆனால் எக்ஸப்ட் ஃபார் சோளம் மட்டும் வேக வச்சுருக்கேன். மாதுளம்பழம் போட்டு தகினி சாலட் போட்டு ஒரு சூப்பரான வீடியோ வந்து உங்களோட சேனலில் சீக்கிரமாக வருவோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் அதே மாதிரி கொஞ்சம் 4-5 காய்கறி போட்டு பாதாமும் முந்திரியும் அரைச்சி விட்டு ஒரு கூட்டு கதம், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடி தாளிச்சது, தக்காளியும் போட்டிருக்கீங்க, நார்த்தங்காய் ஊறுகாய், தயிர். எப்படி சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நீங்கள் சூப்பராக சமைச்சிருக்கீங்க. நான் அதில் ஒரு சின்னதாக ரெண்டே ரெண்டு ரெசிபி மட்டும், ரெண்டு ரெசிபி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன்.
அப்படிலாம் இல்ல, அசத்திட்டீங்க விக்னேஷ்.
ஏன்னா அந்த காம்போவோட காம்போவை இதுவும் சேரட்டும் அப்படின்ட்டு.
இல்ல, ரொம்ப அருமையா இருக்கு. இனிமே வந்து நம்ம ரைஸை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
நல்லா சாப்பிடலாம், எவ்வளோ அன்லிமிட்டடாக சாப்பிடலாம்.
ஆமா,
ரைஸை குறைச்சிட்டு காய்கறி அன்லிமிட்டடாக சாப்பிடுங்க.
எல்லாருக்குமே நல்லா ரீச் ஆகும்.
ஆமாம், ரீச்சும் ஆகும், டேஸ்ட்டும் நாக்கம் குறையும். எல்லாரும் ட்ரை செய்யணும். அதோட வீடியோ வந்து இவங்களோட யூடியூப் சேனலில் ஃபுல்லு வரும், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஃபுல் வீடியோ வரும். Thank you Vignesh, bye.
Okay, welcome, bye.